Tube Tamil வணக்கம். ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நசருல்லா மீது இஸ்ரேல் தாக்குதல். லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட்டின் நகர மத்தியில் அமைந்திருந்த ஆறு மாடி கட்டிடம் அடியோடு சரிந்து விழுந்தது. இதன் நிலத்தடி அறையில் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நசருல்லா இருந்ததாகவும் அத்தருணம் அவர் அங்கு காணப்பட்டதாகவும் இஸ்ரேலினுடைய உளவு பிரிவினுடைய உயர்மட்ட தலைவர் தெரிவிக்கின்றார். நிலத்தடி அறைக்கு மேலே ஆறு மாடி கட்டிடங்கள் எரிந்ததாகவும் இந்த கட்டிடங்கள் அனைத்தும் ஹிஸ்புல்லாவிற்கு சொந்தமானதென்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் இரண்டு பேர் மரணம், எழுபத்தி ஆறு பேர் காயம் என்று முதலில் தகவல் வந்தது. இந்த தாக்குதல் ஹசன் நசருல்லாவை குறிவைத்தே நடத்தப்பட்டது என்று the New York times தெரிவிக்கின்றது. இந்த தாக்குதலில் ஹசன் நசருல்லாவினுடைய மகள் சைனப் நசருல்லாவும் மரணமடைந்திருப்பதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை மாநாட்டில் பேசிக் கொண்டிருந்த பொழுது இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய அமைப்பை சேர்ந்த சிலர் சுரங்கத்தில் இருக்கின்ற ஏவுகணைகளை காட்டி ஹிஸ்புல்லா இந்த போருக்கு அஞ்சி ஓடப்போவதில்லை என்று ஒரு காணொலியை வெளியிட்டதாகவும் அதன் பின்னர் இந்த தாக்குதல் நடைபெற்றதாகவும் கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட குண்டு சாதாரணமானது அல்ல, நிலத்தடி அறையையும் தகர்த்தெறியக்கூடிய அளவிற்கு மிக பயங்கரமான குண்டாக இருப்பதாகவும் அப்பகுதியில் இருப்பவர்கள் கருத்துரைக்கின்ற பொழுது முழு இடமும் நிலநடுக்கம் போல நடுங்கியதாகவும் ஜன்னல்கள் உடைந்து தெறித்து பறந்து சென்றதாகவும் கூறப்படுகின்றது. கட்டிடத்தை பார்க்கின்ற பொழுது முற்றாக இடிந்து தகர்ந்து எரிந்து நிலத்தடி அறைகளும் பிடுங்கி வீசப்பட்டிருக்கின்றன. எனவே இதற்குள் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் இருந்திருப்பாராக இருந்தால் நிச்சயமாக அவர் தப்பி பிழைக்க முடியாது என்பதுதான் இந்த தாக்குதலின் அளவாகும். ஏற்கனவே அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளிடம் நிலத்தடி அறைக்குள் ஒளிந்திருந்தாலும் அவர்களை தேடி அழிக்கக்கூடிய அளவிற்கு பலம் பொருந்திய பகாசுர குண்டுகள் இருப்பது தெரிந்ததே. அந்த வகையில் உடனடியாக ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் இப்பொழுது அவசர கூட்டத்தை கூடியிருக்கின்றார். இந்த சம்பவம் குறித்து பேசுவதற்காக ஹசன் நசருல்லா உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்பது குறித்த தேடுதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் முன்னைய செய்தி ஒன்று ஹசன் நசருல்லா தப்பிவிட்டார் என்று கூறியிருந்தது. இருந்த பொழுதிலும் இப்பொழுது இஸ்ரேலினுடைய செய்திகள் அவர் அப்பகுதியில் நின்றார் என்றும் இந்த தாக்குதலில் இருந்து அவர் தப்ப முடியாது என்றும் தெரிவித்திருக்கின்றது. மேலும் சில செய்திகள் கூறுகின்ற பொழுது இந்த தாக்குதலில் முன்னூறு பேர் வரை மரணமடைந்திருக்கலாம் என்றும் ஊர்ஜிதமற்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் ஹசன் நசருல்லா உண்மையாகவே கொல்லப்பட்டு விட்டாரா என்பதற்கு ஊர்ஜிதமான தகவல்கள் இன்னமும் வெளிவரவில்லை. பெய்ரூட்டில் இருக்கும் ஈரானினுடைய அம்பாசிடர் கூறுகின்ற பொழுது மிகப்பெரிய ஆபத்தான பதட்ட நிலை ஆரம்பித்து விட்டது என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இது பற்றி தமக்கு எதுவும் தெரியாதென்று கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய உளவு பிரிவினர் ஹசன் நசருல்லா மாட்டிக்கொண்டார் என்று தெரிவிக்கின்றது. ஹசன் நசருல்லா மட்டுமல்ல, அவருடைய முன்னணி தலைவர்கள் பலர் தொடர்ந்து இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் கொல்லப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் ஹசன் நசருல்லா எப்படி தப்பி பிழைப்பார் என்பது கேள்வியாக இருந்தது. இப்பொழுது அவரும் இலக்கில் மாட்டிக்கொண்டார் என்று இந்த செய்தி தெரிவிக்கின்றது. பெய்ரூட் முழுவதும் பெரும் பதட்டமாக இருக்கின்றது. மிக ஆபத்தான நிலை நோக்கி விவகாரம் திசை திரும்பி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.